வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வேங்கடவனை மார்கழி மாத திருவோண நட்சத்திர நாளில் வழிபாடு செய்தோனா கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறத பற்றியும், கேட்டது கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 3 பொருளை வேங்கடவனுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் கேட்டது நாம் பிரார்த்தனையாக வைப்பது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கட்டாயமாக ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். மார்கழி மாதத்தின் திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளை தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் பார்த்தோன்னா ஜனவரி 2ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த திருவோண நட்சத்திர நாள் அப்படிங்கிறது நம்ம கேட்டது அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் வள்ளல் குணம் கொண்ட மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. கேட்டது கிடைக்கணும், நம்ம பிரார்த்தனை பலிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 3 பொருளை வேங்கடவனுக்கு இந்த திருவோண நட்சத்திர நாளில் வாங்கி கொடுப்பதன் மூலம் நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான துளசி மாலை இன்று திருவோண நட்சத்திர நாளில் வாங்கி கொடுப்பதன் மூலம் பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் தாமரை மலர். இந்த தாமரை மலர் பெருமாளுக்கு திருவோண நட்சத்திர நாளில் வாங்கி கொடுப்பது நம்ம கேட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா கற்கண்டு. இந்த கற்கண்டை நெய்வேத்தியமாக பெருமாளிடம் வைத்து அதை கோவிலுக்கு வரும் எல்லாருக்குமே கொடுக்கும் பொழுது, தானம் கொடுக்கும் பொழுது, நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை பெருமாள் நமக்கு வழங்குவார் அப்படிங்கிறது 100% உண்மை. எப்பொழுதுமே இந்த திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வது அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு ரொம்பவே உகந்த நாளாக போற்றப்படுது. ஷஷ்டி திதி இப்படின்னு பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக வழிபாடு நாளாகவே பார்க்கப்படுது. பஞ்சமி திதி வாராகி அன்னையை வழிபாட்டுக்கு உகந்த சிறப்பு பூஜை வழிபாடுகளும் நடத்தப்படுது. அதே போல் திரியோதசி திதி அப்படிங்கிறது தான் பிரதோஷமாக பிரதோஷ வழிபாடாக சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த நாளில் திருவோண நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லப்படுவது மகாவிஷ்ணுவுக்கு உரிய நாளாக, பெருமாளுக்கு உரிய நாளாக ஏழுமலையானுக்கு உரிய நாளாக, வேங்கடவனுக்கு உரிய நாளாக இந்த நாள் போற்றப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது 100% நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது எந்த மாதத்தில் வந்தாலும் சிறப்பானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. வழிபாட்டுக்கு உரியது அப்படின்னாலும் கூட மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த திருவோண நட்சத்திரம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மகத்துவம் மிக்கதாகவே சொல்லப்பட்டிருக்கு இந்த திருவோண நட்சத்திர நாள். மார்கழி மாதத்தின் திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது அற்புதமான நாள். மகாலட்சுமிக்குரிய, அம்பாளுக்குரிய, சக்தி தேவிக்குரிய நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது சந்திர தோஷம் நீங்கும் அப்படின்னும் பெருமாள் மந்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட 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 நிம்மதியான வாழ்வு அமையும் அப்படிங்கிறது உண்மை. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தாமரை புஷ்பம் வைத்து கற்கண்டு நைவேத்தியமாக வைத்து வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். முடிந்தவரை கோவிலுக்கு போய் இதை கொடுப்பது, பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது, கற்கண்டு நைவேத்தியமாக வைப்பது, தாமரை மலரை அர்ப்பணிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. 16 வகையான செல்வங்களும் பெற்று நிம்மதியும் நிறைவுமான வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவோண நட்சத்திர நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னும் மனக்குறைகள் அகன்று சந்தோஷ வாழ்வு மலரும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இன்று கட்டாயமாக ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மண் அகல்ல சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுவது இன்று பெருமாள் கோவிலில் ஏற்றுவது, திருவோண நட்சத்திர நாளில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. செல்வ செழிப்பையும் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான தீபம் இந்த நெய் தீபம். அதுவும் பெருமாளுக்கு அந்த தீபத்தை ஏற்றுவது நம் வாழ்வில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தசா அவதாரங்களில் வாமன அவதாரம் ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அவதாரம் திருவோண நட்சத்திரத்தில் நிகழ்ந்ததால தான் ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவில் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படுது.
மாதந்தோறும் வரும் இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருப்பது தான் திருவோண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால திருவோண விரதத்தை ஒரு முறை வாழ்வில் நம்ம இருந்தோன்னா அத்தனை பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நியதி. இந்த அற்புதமான திருவோண நட்சத்திரம் வரும் இந்த ஜனவரி 2ஆம் தேதியை தவற விடாமல் இந்த விரதமிருந்து நெய் தீபமேற்றி பெருமாளுக்கு அந்த 3 பொருளை நெய்வேத்தியமாக வழங்குவதன் மூலம் நம் வாழ்வில் நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட சிவனுக்குரிய திருவாதிரை, பெருமாளுக்குரிய திருவோணம், இந்த 2 நட்சத்திரங்களுக்கு தான் திரு அப்படிங்கிற அடைமொழியோடு சிறப்பித்து கூறப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்குரிய கூடுதல் சிறப்பு. ஒப்பிலியப்பன் பெருமாள் மார்க்கண்டேயன் மகளாக இருக்கும் பூமாதேவியை மணந்து கொள்ள பெண் கேட்டதும் இந்த பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தால் தான் அப்படிங்கிறது இன்னமுமே சிறப்பு. அவரை மணம் முடித்தது என்னைக்கு பார்த்தோன்னா ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திருவோண நட்சத்திர நாளை தவற விடாமல் ஜனவரி 2ஆம் தேதி இன்று வரக்கூடிய இந்த நட்சத்திர நாளில் விரதம் இருந்து பெருமாளுக்கு இந்த 3 பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கேட்டது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், நம்ம பிரார்த்தனை வைப்பது, ஆசைப்படுவது எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை பெருமாள் வழங்குவார் அப்படிங்கிறத நம்பிக்கையோட இந்த ஒரு 3 பொருளை வாங்கி கொடுத்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே அதை செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.